வணக்கம். ஆப்பிள் டிவி யூடியூப் நேயர்களே, உங்களை தினசரி ராசி பலனை தெரிந்து கொள்ள அழைக்கிறோம். தினமும் உங்களது ராசிக்கான பலன்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள்.
இன்றைய பஞ்சாங்கம் ஏப்ரல் 1 2024, 1/4/2024, தமிழ் சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள் திங்கள்கிழமை. மூலம் நட்சத்திரம் இரவு 11:13 வரை, அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம். தேய்பிறை சப்தமி திதி இரவு 9:11 வரை, அதன் பிறகு அஷ்டமி திதி. சித்த யோகம் இரவு 11 மணி வரை, அதன் பிறகு யோகம் சரியில்லை. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று கரி நாள். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு புதன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சூரியன் சுக்கிரன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு மனச்சுமை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. மனசுல கவலைகள் ஜாஸ்தியாகும். கடன் சார்ந்த கவலைகள், எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், குழந்தைகளை பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்திலும் சற்று கவலை ஏற்படுகின்ற சூழ்நிலை. உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி, நான் வேலைக்கு போவேனா, வேலை கிடைக்குமா, இப்படிப்பட்ட மனக்குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முன்கோபத்தின் காரணமாக சில தேவையற்ற வார்த்தைகளை வெளியிடுவீர்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த விரக்தி மனப்பான்மை தான். விரக்தி மனப்பான்மையை வெளியிடுங்கள் அல்லது தள்ளி வையுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் வசப்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சற்று பதட்டப்படுறதுக்கு உண்டான நேரமாக இருக்கிறதுனால உடல் விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மனச்சோர்வு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அந்த மனச்சோர்வின் காரணமாக தவறான வார்த்தைகளையோ கோபமான வார்த்தைகளையோ பேசி குடும்பத்தாரின் அதிருப்திக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் நிதானம் தேவை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனசுல தைரியம் இருக்குது, எதிர்காலத்தை பற்றிய பயத்தெல்லாம் போக்கக்கூடிய தன்னம்பிக்கை இருக்குது. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இது எல்லாமே உங்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்திலோ வேலை சார்ந்த விஷயத்திலோ உங்களுக்கு உதவிகள் செய்யாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. வார்த்தையில் கௌரவம் இருக்குது, கௌரவத்தினால வார்த்தை கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வார்த்தையினால கௌரவம் கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார விஷயமாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பாக அரசாங்க வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். வீண் செலவுகளை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அரசாங்க அதிகாரிகளிடம் பகைமை பாராட்டாமல் இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படும். உடன் பிறந்தோருக்காகவும், குறிப்பாக அக்கா இருந்தாங்கன்னா, உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாங்கன்னா அவர்களின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். ரிஷபராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ஆனால் குரு பார்வையில சந்திரன் இருக்காரு. இந்த குரு பார்வையில சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டம தினமா இருந்தாலும் ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். அதுவும் இரண்டாம் வீட்டு அதிபதி புதன் விரயத்துல இருக்காரு குருவோட சேர்ந்து. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சந்தோஷமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இனம் புரியாத எரிச்சல், கோபம் ஏற்படும். ஆனால் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன்னா குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால. கஜகேசரி யோகம் மற்றவர்களுக்கு செலவுகளை கொடுக்காது, உங்களுக்கு செலவுகளையும் கொடுக்கும், சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று குடும்பத்தாரின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். அதே சமயம் குழந்தைகளின் தேவைகளையும் பூர்த்தி செய்வீர்கள். குழந்தைகளின் தேவைகள் பூர்த்தி ஆகிறதுனால குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருந்துக்கோங்க. குறிப்பாக வயிற்று பகுதியில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் வராமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. உங்களுடைய படாடோபமான வாழ்க்கை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளுக்கு அதற்காக செலவுகள் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்களில் அந்த வீடு கட்டுறது, இல்லை மனை வாங்குறது, இல்லை வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது குடும்ப தேவைகளுக்காக எடுக்கும் முயற்சிகள் கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இந்த பணம் செலவாகுதே, கையில பணம் இல்லையே, இப்படிப்பட்ட கவலைகள் ஏற்படும். அதே சமயம் எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை. குழந்தைகள் சந்தோஷமாக இருப்பார்கள். ஆனால் அவங்க சந்தோஷத்துக்கு நீங்கள் தான் காரணம். அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க பாட்டுக்கு உங்களை எடுத்தெறிஞ்சு பேசுறதுனால எரிச்சல் தன்மை அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் செலவுகள் ஏற்படும். கையிருப்புகள் கரையும். குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவுகள் அதிகரித்து அதனால உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மிதுன ராசி. நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். இவர்களுக்காக செலவுகள் செய்வீர்கள். அதாவது நண்பர்கள், பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ், உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்களுடைய கலீக்ஸ், இவங்க எல்லாத்தையும் சந்தோஷப்படுத்துகிற மாதிரி செலவுகள் செய்வீர்கள். உங்களுக்கு சுகத்தை தரக்கூடிய வண்டி வாகன சேர்க்கை அல்லது வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த நகைகளை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலைக்கு போகிறத விட வீட்டில் சுகமாக தூங்குறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அனுகூலமான செயல்பாடுகள் ஏற்பட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உறவினர்களின் வருகை காரணமாக சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட்டு அவர்கள் மத்தியில் உங்களுக்கு மாலை மரியாதைகள் கிடைப்பதற்கோ பெருமைப்பட பேசுவதற்கோ வாய்ப்பு இருக்கு. அவர்கள் உங்களை பற்றி பெருமையாக பேசுவார்கள். இன்னைக்கு கொஞ்சம் ஆஃபீஸ்க்கு லீவ் போடலாமா, வேலைக்கு போகணுமா, இல்லை வெளியூர் போயிருக்கோமே, நம்ம திருப்பி ஆஃபீஸ் போகிறதுக்கு லேட் ஆகுமே, இதெல்லாம் உங்கள் மனசில் யோசனைகள் இருக்குது. இதனால் உங்கள் மேல் அதிகாரிகள் ஏதாவது பேசினா கூட நீங்கள் சிரித்து மழுப்புவீங்களே தவிர இன்றைக்கி அவங்க கூட வாக்குவாதம் பண்ண மாட்டீங்க. இரண்டாம் வீட்டு அதிபதி 7ல இருக்கிறதுனால குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உள்ள நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய உடம்புல ஏதாவது கட்டி வந்ததுன்னா அதற்குண்டான மருத்துவ தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு இன்று சுகத்தன்மை அதிகரிக்கும், சோம்பல் தன்மை அதிகரிக்கும். லாபஸ்தானத்தில் புதன் குரு சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். வியாபாரத்துக்கு உண்டான பண தேவைகள் பூர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அறிவார்த்தமான முடிவுகளாக இருந்து லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் குறையக்கூடிய நேரம். குடும்பத்தில் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. சகோதர சகோதரிகளுடன் அந்யோன்யம் பாராட்டி சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கிறதுனால தொழில் ரீதியான கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி மன நிம்மதியை தரக்கூடிய சூழ்நிலை அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். பொதுவாக 6ஆம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருந்தால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். அபவாத பெயரில் சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அனாவசியமான குற்றச்சாட்டுகளை சுமக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் அதில் சந்தோஷமாக இருப்பீங்க. கிண்டல் கேலி பேச்சு நடக்கும். அதனால் கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறாதீங்க. ஏன்னா உங்களுடைய வார்த்தைகள் இரண்டாம் இடத்ததிபதி உச்ச சுக்கிரனோடு இருக்கிறதுனால கிண்டல் கேலி பேச்சுக்கள் உங்கள் தந்தை வழி உறவினர்களிடம் உங்களுக்கு பகைமை பாராட்டுவதற்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சரி, இன்று குடும்பத்தில் தொழில் சார்ந்த விஷயங்களை பற்றி பேசும் பொழுது வீண் பேச்சுக்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அபவாத பெயர் ஸ்லைட்டாக உங்கள் பேருக்கு கெட்ட பேர் வரும். அதனால நீங்கள் தப்பிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் பேசக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எரிச்சலை, உங்களுடைய வார்த்தைகள் அடுத்தவர்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். அவர்கள் உங்களின் மீது சலிப்புத்தன்மையை வெளிப்படுத்துவார்கள். இதனால் உங்களுக்கு ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனாலும் பதட்டம் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. பதட்டத்தை குறைக்க முயற்சி பண்ணுவது நல்லது.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பண தேவைகள் அதிகரிக்கிறதுனால செலவுகள் அதிகரிக்கும். குறிப்பாக தந்தை வழியில செலவுகள், தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள். அதே சமயம் உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களுக்காக பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூல பலன்கள் லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் அந்த லாபம் பெருசாக உங்களுக்கு சந்தோஷத்தை தராது. அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சிம்ம ராசி. இன்று உங்களுக்கு பணம் சார்ந்த விஷயங்களில் மன விரக்தி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆனால் வியாபாரத்திலேயோ இல்லை குழந்தைகள் விஷயத்திலோ இல்லை உங்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் விஷயத்திலோ எந்த விதமான விரக்தி மனப்பான்மையும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்களின் சப்போர்ட் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. குழந்தைகளின் விஷயத்தில் இருந்து வந்த கவலைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். தன வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமாக இருக்கு. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். படிக்கின்ற குழந்தைகளின் மேன்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால பெற்றோருக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனச்சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. இரண்டாம் இடத்துல இருக்கிற கேதுவின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதனால உங்களுக்கு மனச்சோர்வும் வேண்டாத எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பண விவகாரங்கள் சப்போர்ட்டிவா இருக்கு. உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படும். அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய பணபாக்கிகள் வசூலாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தனலாபம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். தொழில் ரீதியாக வருமானம் ஏற்படும். நீங்க சொந்தமா வேலை பண்றாலும் சரி, சொந்தமா பிசினஸ் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை சாதகமா இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. குடும்பத்தில் எதிர்ப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் தந்தையின் பேச்சுக்கு நீங்க அடிபணிஞ்சு போகிற மாதிரி சூழ்நிலை வருது. கட்டுக்குள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு விரக்தி மனப்பான்மையை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக மனசுக்குள்ள அழுத்தி வைத்து கொண்டிருந்த சில விஷயங்களை இன்று போட்டு உடைப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை, பட் இருந்தாலும் உடல் சோர்வு அதிகரிக்கும். கன்னி ராசி. இன்று உங்களுக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று அலைச்சல் ஏற்பட்டாலும் அதனால எந்த விதமான நெகட்டிவ் பாதிப்பும் இல்லை. நெகட்டிவான விஷயங்கள்லாம் உங்களை விட்டு அகலக்கூடிய நேரம் வந்து விட்டது. லாபஸ்தானாதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதே சமயம் பூர்வீக சொத்து விஷயத்திலேருந்து பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுக அதிகரிப்பு ஏற்படும். வேலை நிமித்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அனுகூல பலன்கள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனச்சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் பிரச்சனைகள் பாதிப்பை ஏற்படுத்தாது. கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல வெற்றிகள் ஏற்பட்டு அதற்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஏற்படும், நேர விரயம் ஏற்படும். தொழில் ரீதியான கடுமையான முயற்சிகளில் உங்களுக்கு லாபங்கள் பெறுகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுறதுனால தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. பண வருமானம், குடும்ப சந்தோஷம், உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுதல், பதவி கிடைப்பதற்குண்டான யோகம், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. குழந்தைகள் விஷயத்தில் சற்று பட்டுப்படாமல் இருக்கிறது நல்லது. இன்னைக்கு நீங்க என்ன பேசினாலும் அவர்கள் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி பேசிடுவீங்க. வார்த்தைகளில் கவனமாக இருந்தால் வேண்டாத பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல அல்லது உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். அனுகூல பலன்கள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றம் ஏற்படுகின்ற நல்ல வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பத்தில் சந்தோஷம், பணவரவு, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் பேரில் ஒரு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி சந்தோஷத்தை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்களுடைய ஆரோக்கியமும் ஆசையும் உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய, தனலாபம் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். விருச்சிக ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன், அதுவும் குரு பார்வையில தன வரவு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி இருக்கும். குடும்பத்துல சில மாற்றங்களை செய்வதற்குண்டான முயற்சி செய்வீர்கள். இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட காலமாக உங்களுக்கு இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், குறிப்பா உங்களுடைய சகோதர சகோதரிகள் மற்றும் அவர்களின் குழந்தைகள், உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த சந்தோஷ விஷயங்கள், இதற்காக பேச்சுவார்த்தை நடத்தி அதற்கு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிர்கால திட்டங்களை தீட்டுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சந்தோஷம் குடும்பத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோக ரீதியாக சிலருக்கு வேலை இழப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா கவலைப்படாதீங்க. வரக்கூடிய நாட்களில் மீண்டும் வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, சொந்தமாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அந்த பிஸ்னஸில் கடின உழைப்புக்குண்டான ஊதியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இடமாற்றத்திற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு தேவையற்ற அலைச்சலை ஏற்படுத்தினாலும் அது குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில் விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை இழப்பு ஏற்பட்டிருக்கே அப்படின்னு கவலைப்படாதீங்க. வேலை இழப்பு ஏற்பட்டாலும் மீண்டும் வேலை கிடைப்பதற்குண்டான நேரம் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதனால சாதகமான பலன்கள் ஏற்படும். கொஞ்சம் இன்னைக்கு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பதட்டம் வார்த்தைகளில் தெளிவை தருகின்ற வாய்ப்பு இருக்கு. அதாவது வார்த்தைகள்ல பதட்டத்தை காமிக்கிற மாதிரி சூழ்நிலை வருது. நிதானமாக இருப்பது நல்லது. அவசரப்பட்டு வார்த்தையை கொடுத்துறாதீங்க. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல அடுத்தவங்களுடைய அட்வைஸ் கேட்காம நீங்களா சுயமுய முடிவெடுத்து நடப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமை ஏற்படும். வாழ்க்கை துணையின் தரம் உயரக்கூடிய நேரம் இது. வாழ்க்கை துணையுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் உயர்றதுனால உங்களுக்கு சில தேவையற்ற பேச்சுக்கள் வரும். அதே சமயம் விரையாதிபதி உச்சம் பெறுவதன் மூலமாக உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் கவலைகளை விடுத்தால் நன்மைகள் ஏற்படும். உங்களுக்கு ஆரோக்கிய விஷயத்துல கவனமா இருந்துக்கிறது நல்லது. அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரமா இருக்கிறதுனால பேச்சுக்களின் மூலமாக அலைச்சலை குறைத்துக் கொள்வது நல்லது. தொலைபேசி வாயிலாகவோ இல்லது இமெயில் வாயிலாகவோ உங்களுடைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி பண்ணினா இன்று உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். சாதகமான பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கக்கூடிய குடும்ப சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தனுசு ராசி. மனத்தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நல்ல ஆரோக்கியமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் மனத்தெளிவு ஏற்படும். குழந்தைகளின் தேவைகளுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனுகூல பலன்களை ஏற்படுத்தி குடும்ப ஒற்றுமைக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக இழுபறி நிலைமையில் இருந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வரத்துக்கு உண்டான நேரமும் வந்து கொண்டிருக்கின்றது. இது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை வழி ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகக்கூடிய நேரமாக இருந்தாலும் இப்பொழுது மருத்துவ தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால கொஞ்சம் யோசனை செயல்படுங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல வழக்குகள் இருந்ததுன்னா அது இழுபறி நிலைமை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய கடன் பிரச்சனைகள் சற்று பயமுறுத்துற மாதிரி இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக சில குழப்பங்கள் ஏற்பட்டு மனசுல ஒரு விதமான விரக்தி மனப்பான்மை ஏற்படும். உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்துல உங்களை சிக்க வைக்கிறதுக்கோ இல்லை நீங்களா போய் சிக்கிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில மூக்க நுழைக்காதீங்க. உங்களுடைய பிரச்சனையில அடுத்தவங்க தலையிடாம பார்த்துக்க வேண்டியது அவசியமான ஒன்று. குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அவர்களின் அறிவுபூர்வமான செயல்பாடுகள் உங்களுக்கு கௌரவத்தை ஏற்படுத்தும்.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். செல்வாக்கு அதிகரிக்கும். குறிப்பா பெரிய மனிதர்கள், அதுவும் குறிப்பா கலைத்துறை சார்ந்த பெரிய மனிதர்கள் உங்களுக்கு சாதகமாக பேச்சுவார்த்தை நடத்துவதன் மூலமாக உங்களுக்கு சப்போர்ட் ஜாஸ்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மீடியா தொழில் பண்றவங்க வளர்ச்சி அடைவார்கள். அரசாங்கத்திடமிருந்து வரவேண்டிய சலுகைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு லாபங்கள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் செல்வாக்கை பயன்படுத்தி உங்களுக்கு லாபத்தை பெருக்கிக் கொள்வதற்கு யோகம் ஏற்படும். அதே சமயம் அரசாங்க உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில பாக்யாதிபதி உச்சம் பெற்று இருப்பதன் மூலமாக தந்தை வழியில உதவிகள் கிடைத்து உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தந்தையின் உதவியை கொண்டு தீர்வை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. விரயஸ்தானத்துல குரு பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால குடும்பத்துல சுப விஷயங்களுக்காக செலவுகள் ஏற்படும். ஏதோ ஒரு விஷயம், அது உங்களுடைய குடும்ப விஷயமா இருக்கலாம், இல்லை உங்களுடைய பர்சனல் விஷயமா இருக்கலாம், இல்லை உங்க குடும்பம் சார்ந்த நண்பர்களின் விஷயமாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க செலவு செய்வீங்க. நண்பர்களுக்காக செலவு செய்வீர்கள். வாழ்க்கை துணையின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கையிருப்புகள் கரையும். அதே சமயம் உங்களுடைய வாழ்க்கை துணை அல்லது நெருங்கிய நண்பர்களின் கடல் கடந்த பயணத்திற்கு உங்களுடைய உதவி அளப்பரியதாக இருக்கும். அதனால குடும்ப சந்தோஷமும் உங்களின் சந்தோஷமும் இரட்டிப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செலவு ஏற்பட்டு சந்தோஷமாகிறது இது ஒரு விஷயத்துல மட்டும்தான். பூமி தொடர்பான விஷயத்துல நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். பூமி தொடர்பான விஷயத்துல வார்த்தைகளால் சிக்கல்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அவசரப்பட்டு யாருக்கும் வார்த்தையை விட்டுறாதீங்க. வார்த்தையை விட்டா அதை அள்ள முடியாது. அதனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்துல வேண்டாத பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுனால நீங்க நிதானமா பேசுறது நல்லது. சாட்சிக்காரன் காலில் விழறதை விட சண்டைக்காரன் காலில் விழலான்னு பெரியவா சொல்லுவா. நீங்க தெரியாதவங்ககிட்ட சமாதானம் பேசுறதுக்கு தெரிஞ்ச எதிரிகிட்ட சமாதானம் பேசுறது நல்லது. எதிரிகளை சமாளிக்கக்கூடிய நேரம். அதனால கொஞ்சம் நிதர்சனமா யோசித்து பேசுவது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாழ்க்கை துணை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், வாழ்க்கை துணையின் வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வாழ்க்கை துணையின் பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிற குழப்பங்களுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசித்து மனக்கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்கு உதவிகள் செய்வதன் மூலமாக உங்களுக்கு விரயங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பும் இருக்கு. அக்கம் பக்கத்தினரிடம் உங்களுடைய பேச்சுக்கள் அதிருப்தியை ஏற்படுத்தினா அதுலேயும் உங்களுக்கு சிக்கல் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று கவனமாக இருந்துக்கோங்க. நிதானமான பேச்சை கையாள்வது நல்லது.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல, குறிப்பா உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்துல செல்வாக்கை பயன்படுத்தி காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு முயற்சி பண்ணினீங்கன்னா அது தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். அனாவசியமான வார்த்தை விரயங்களை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. நீங்க கொடுக்கக்கூடிய நபர் பெரிய மனிதராக இருந்தால் அந்த பணம் திரும்பி வருவதில் தாமதமாகும் அல்லது சிக்கல் ஏற்படும். கும்பராசி, லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறது, அதுவும் குரு பார்வையில் இருக்கிறது காரிய வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கோர்ட்டில் கேஸ் தோத்து போகும், ஆனால் உங்களுக்கு தீர்ப்பு சாதகமாக இருக்கும். அதாவது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை கொடுத்து உங்களுக்கு தோல்வியை கொடுக்கக்கூடிய நேரம் இது. இருப்பினும் உங்களுக்கு பண விவகாரங்களில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சபலத்தோடு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயம், பூமி தொடர்பான விஷயத்தில் லாபங்கள் பெருகும், தன வருமானம் ஏற்படும். எதிரிகளின் தொல்லை உங்களுக்கு இப்போதைக்கு இல்லை, அதனால கவலைப்பட வேண்டாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுவும் நீங்க பூமி தொடர்பான தொழில் பண்றவராக இருந்தால் அதிக அலைச்சல் ஏற்படும். முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. தேவையற்ற பிடிவாத குணத்தை விடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும், காரிய வெற்றி ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேசாதவர்கள் பேசினால் எப்படி புரட்சி வெடிக்குமோ அது மாதிரி உங்களுக்கு இன்னைக்கு நடக்கும். நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை, சாதாரணமா ஒரு வார்த்தை சொல்ல போக அது உங்களுக்கு எதிராகவோ அல்லது ஒரு பெரிய புரட்சியை ஏற்படுத்துறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஒரு பெரிய பிரச்சனைக்கு நீங்க தான் ஆரம்ப புள்ளியா இருப்பீங்க. அதனால கொஞ்சம் கவனமா பேசுங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனாவசியமான செலவுகள், அலைச்சல்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ உதவிகள் தேவைப்படும். அதே சமயம் குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி, குரு பார்வையில தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை நிமித்தமான விஷயங்கள் பலத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. வார்த்தை சாதுரியத்தை பயன்படுத்தி வருமானத்தை ஈட்டுவதற்குண்டான யோகம் ஏற்படும். குறிப்பா பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அதன் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்புகள் இல்லை, ஆனா உடம்பு அசதி ஏற்படுறதுக்கு உண்டான நேரம், உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். உங்க ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், ராகு சேர்க்கை ஏற்பட்டிருக்கிறதுனால குடும்பத்துல முக்கிய முடிவுகளுக்கு உண்டான காரணகர்த்தாவாக நீங்கள் இருப்பீர்கள். அதனால குடும்பத்துல நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் இருந்ததுன்னா அது செலவுகளை கொடுக்கும். அதே சமயம் வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி குழந்தைகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும்தான் கொஞ்சம் சிக்கல் இருக்கு. தாயாரின் அனுகூலமான போக்கின் மூலமாக, சமயோஜித புத்தியின் மூலமாக குடும்ப சந்தோஷத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்விலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உடம்புல அசதி ஜாஸ்தி இருக்கு. அசதி, வலி இதெல்லாம் இருக்கே தவிர மற்றபடி கெடுபலன்கள், வியாதி எதுவும் இல்லை. அதனால ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்கும். அதாவது இந்த மாதம் கடைசி 23ஆம் தேதி வரைக்கும் இருக்கு. 22 நாள் இருக்கும். அதுவரை தூக்கத்தினால சங்கடம் வராமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன பிராப்தி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். குழந்தைகளை பற்றிய கவலைகள் விலகும். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த மன அதிருப்தி மாறுவதற்குண்டான யோகம் ஏற்பட்டு உங்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதனால உங்களுக்கு வருமானத்திற்கு குறைவு இருக்காது. ஒரு வேலை போச்சா இன்னொன்று, இன்னொரு வேலை போச்சா மூணாவது வேலை, மூணாவது வேலை போச்சா அஞ்சாவது வேலை, இப்படி வேலை மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால அவசரப்பட்டு எந்த பெரிய முடிவுகளையும் எடுப்பதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.